Hello friends, welcome to A to K kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குடமிளகாய் பொரியல். இது வந்து சைனீஸ் ரெசிபிலெல்லாம் அழகுபடுத்துறதுக்காண்டி கலர் கலரான குடமிளகாய் யூஸ் பண்ணுவாங்க. பட் இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. விட்டமின் சி, நார்ச்சத்து இதெல்லாம் இருக்குது. அதனால் இது வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். அதனால் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நிலக்கடலை பருப்பு வந்து ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். நாலஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. மிளகா வந்து இதில் கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நாலஞ்சு மிளகா, ரெண்டு பல் பூண்டு, குடமிளகா ரெண்டு குடமிளகாய் குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க கேப்சிகத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம், சீக்கிரம் வதங்கிரும் குடமிளகா. அதனால் உப்பு, சால்ட் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நிலக்கடலை பருப்பு, வரமிளகா, பூண்டு, இதை மூணையும் மிக்சியில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு, அவ்வளோதான். இப்போ குடமிளகா நல்லா வதங்கிருச்சான்னு பாருங்கள். நல்லா வதங்கினோன்னா இந்த பொடியை சேர்த்து இறக்க வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள், பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். சைடிஷாகவும் நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸில் மிக்ஸ் பண்ணி இந்த பொரியலை சாப்பிட்டோம்னா வேர்க்கடலை குடமிளகா ஃப்ளேவர் அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபிஸ் தேவைன்னா ஏ டு கே கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.